அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் Nilakshan. இன்றைக்கு நாங்கள் குதிகால் வலியை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த குதிகால் வலியை நாங்கள் plantar fasciitis என்று சொல்லுவோம். அப்படி என்ன என்னென்னா, எங்களோட பாதத்தில் வந்து முக்கியமான எலும்புகள் இருக்குது, அதே போல தசை நார்கள் இருக்குது, அதுக்கு கீழே டெண்டன் ஃபஷியா என்று சொல்லப்படுற சவ்வு போன்ற பதார்த்தங்களும் எங்களோட பாதத்துல எங்களோட பாரத்தை தாங்கி எங்களோட பாதத்தின் தொழிற்பாடுகளுக்கு முக்கியமான காரணங்களா இருக்குது. அப்ப இந்த plantar fascia என்று சொல்லப்படுற இந்த சவ்வுகள்ல வார வீக்கத்தை தான், இன்ஃப்ளமேஷனை தான் நாங்கள் plantar fasciitis என்று சொல்லுவோம். இப்போ இதுதான் எங்களோட குதிகால் வலிக்கு பிரதானமான காரணமா இருக்கு. இந்த குதிகால் வலி வாராக்களுக்கு இந்த நோயின் அறிகுறிகள் எப்படி இருக்கும்னா வந்து அவங்க நித்திரையிலிருந்து எழும்பும் போது அவங்களோட பாதங்களை இந்த தரையில வைக்கும் போது ஒரு கத்தி எடுத்து குத்துறது போல மிகவும் கடினமான ஒரு வலியை உணரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த வலியோட அவங்க தங்களோட நாளாந்த நடவடிக்கைகளை செய்யற டைம்ல அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு பிறகு ஒரு கட்டத்துல திடீரென்று மிகவும் கடினமான வலி திரும்பவும் உணரப்படும். இப்படித்தான் இவங்களோட நோய்களோட அறிகுறிகளா இருக்கு. இதுக்கு என்னென்ன காரணங்களால வருதுன்னு பார்த்தோம்னா, மிக மிக முக்கியமான காரணம் வந்து அவங்களோட உடல் பருமன். உடல் பருமன் அதிகரிக்க எங்களோட உடலோட பாரத்தை தாங்கிறது எங்களோட பாதங்கள். அப்ப எங்களோட பாதங்களுக்கு கூட வேலைப்பளு கூடுறபடியால அவங்களுக்கு குதிகால் வலி வாரத்துக்கான, குதிகால் வீக்கங்கள் வாரத்துக்கான சான்சஸ் அதிகமா இருக்கும். அடுத்தது மெயினான காரணம் வந்து அவங்களோட வேலை பளு, அவங்களோட நாளாந்த நடவடிக்கைகளை அவங்க கூடின நேரம் நிக்கிற வேலைகள், அதே போல நடக்கிற வேலைகள், இருக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் அமையாத வேலைகளை அவங்க செய்வாங்க. உதாரணங்களுக்கு கட்டுமான பணிகள் இருக்கிறார்கள், டீச்சர்ஸ்மார்கள், அவங்களுக்கு நிக்கிறதுக்கான நேரங்கள் தான் அதிகமா இருக்கும். இதாலேயும் அவங்களுக்கு இந்த குதிகால் வலி அதிகமா வர பார்க்கும். அடுத்தது வந்து பொருத்தம் இல்லாத அளவில்லாத பாதணிகளை அணிகிறதும் வந்து அந்த இந்த குதிகால் வலிக்கு முக்கியமான காரணமா இருக்கும். அடுத்தது வந்து விட்டமின் குறைபாடுகளாலையும் இந்த குதிகால் வலி வரும். ஆல்கஹால் கூட எடுக்கிறதால விட்டமின் குறைபாடுகள் வர பார்க்கும். அதாலையும் ஆல்கஹால் கூட எடுக்கிறதாலையும் இந்த குதிகால் வலி வர பார்க்கலாம். சிலாக்களுக்கு இயற்கையாகவே அவங்களோட கால்களோட வடிவமைப்பில் இருக்கிற பிரச்சனைகளாலையும் வரும். சிலாக்களுக்கு வளைந்த கால்கள் இருக்கும். அதே போல சிலாக்களுக்கு இயற்கையாக இருக்க வேண்டிய இந்த வளைவு இல்லாம அவங்களுக்கு வந்து ஃபிளட் ஃபுட், அதாவது தட்டை கால்கள் என்று சொல்லுவோம். இப்படியான ஆட்களுக்கு வந்து இந்த குதிகால் வலி அதிகமா வர பார்க்கும். இப்ப நாங்க அடுத்தது பார்ப்போம், இந்த இதுக்கு என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்குது இதை குணமாக்க என்று பார்த்தோம்னா, இதுக்கு நாங்க வீட்டிலேயே இலகுவான எக்ஸசைஸ்கள் நிறைய இருக்குது, அதுகளை செய்யலாம். பிசியோதெரப்பி போறதன் மூலமாக அதை குணமாக்கலாம். வலி அதிகமா இருந்ததுன்னா ஒரு சிறிய நாட்களுக்கு வலி நிவாரணிகள், பெயின் கில்லர்ஸ் எடுக்கலாம். இந்த குதிகால் வலியோட வீக்கத்தை சுகமாக்குறதுக்கான இன்ஜெக்ஷன்ஸை கால்கள் எடுக்கிறதாலையும் இதுக்கு நிவாரணம் கிடைக்கும். அதே போல வந்து சர்ஜரிகளுக்கு கூட போக வேண்டி இருக்கலாம். ஒரு நோயாளியை பார்க்காம அவங்க எந்த நிலைமையில அவங்களோட நோய் இருக்குன்னு தெரியாம இதுல எந்த ஆப்ஷனுக்கு போகலாம்னு முடிவெடுக்கிறது கஷ்டமான விஷயம். அப்ப நீங்க ஒரு மருத்துவ ஆலோசனையை பெற்று நீங்க எந்த நிலைமையில இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு கொண்டுதான் அடுத்ததான் இதை என்னென்னு சுகமாக்க போறோம் என்றதை பற்றி நாங்க யோசிக்க வேண்டி இருக்கும். ஆனா கூடிய அளவு வந்து வீட்டிலேயே செய்யக்கூடிய இலகுவான எக்ஸசைஸாலையும் பிசியோதெரப்பியாலையும் இதை நூத்துக்கு நூறு வீதம் சுகமாக்கக்கூடிய சான்சஸ் தான் அதிகமா இருக்குது. ஆனா நான் ஒரு அட்வைஸ் சொல்லுவேன், பெயின் கில்லர்ஸை இந்த குதிகால் வலிக்கு நீண்ட நாட்களுக்கு மாச கணக்கா வருஷ கணக்கா எடுக்கிறதால அது வந்து ஆபத்துல தான் போய் முடியும். ஏனெண்டா நாங்க இந்த குதிகால் வலி ஏன் வருகுது என்று பார்த்து அந்த வார பிரச்சனையத்தை நாங்க தீர்க்கணுமே தவிர வலிக்கு மருந்துகள் எடுத்துக்கொண்டு நிறைய நாளா இதை எடுத்துக்கொண்டு இந்த குதிகால் வலியை முற்றிலுமா சுகமாக்க முடியாது. அதை கொஞ்சம் ஒரு குறுகின காலத்துக்கு கட்டுப்படுத்த தான் இயலும். ஆகவே இது ஏன் வருகுது? உடல் பாரத்தால வருகுதா, பாதணிகள் இருக்கிற பிரச்சனையால வருதா, விட்டமின்ஸ் குறைபாடால வருதா, இல்லை எங்களோட வேலைகள் காரணமா வருதா, எதால வருதுன்னு பார்த்து அந்த வார காரணங்களை தான் கட்டுப்படுத்தணுமே தவிர நீண்ட நாட்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் தரக்கூடிய பெயின் கில்லர்ஸை மட்டும் பாவிச்சு கொண்டு இருக்கிறது புத்திசாலித்தனமான விஷயம் இல்லை. இது போன்ற மருத்துவ தகவல்களை தமிழ் மொழியில பெற்றுக்கொள்றதுக்கு டாக்டர் Nilakshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. மேலும் இன்னும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.